புறா நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம Dindigul brothers farm என்ன சேல்ஸ் போஸ்ட் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கர்ணம் ப்ரீடிங் பேர் சேல்ஸுக்கு போட்டிருக்கோம். இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வரும் ஒரு பேருடைய ரேட்டு. நல்ல ப்ரீடிங் பேர், ஓவர் அடி இருக்கும். ஓவர் அடின்றதுனால இந்த பேருடைய ரேட்டு 2000 ரூபா வரும். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பேர் இருக்குது. இது ஃபுல் ரெட்டில் இருக்கும். இந்த பேர் வந்து ஃபுல் ரெட்டில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜீனி கலரில் ஒன்றும் ஒரு ரெட் கலரில் ஃபீமேலும் இருக்கும். இதுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் 2000 ரூபா தான் வரும் ஒரு ப்ரீடிங் பேர். நம்ம இன்னொன்று நம்ம சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னென்னா, ரேட்டும் உங்களுக்கு வீடியோவும் நம்ம முன்னாடியே போட்டுடுறோம். அதை எல்லாத்தையுமே சொல்லிடுறோம் கிளியராக. வீடியோவும் உங்களுக்கு இதிலேயே இருக்குது. நிறைய நண்பர்கள் பழைய வீடியோக்களை மறுபடியும் மறுபடியும் பார்த்துட்டு இந்த ரேட்டில் இந்த புறாக்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அது கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா புறாவுடைய ரேட்டுன்றது வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முஸ்கி, நல்ல பெண்டிங் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய முஸ்கி. இது பார்த்திங்கன்னா 3 to 4 கல்லி இருக்கும். இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வரும். இந்த பேரோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வரும். இது நல்லா சேக்கிங் இருக்கும், பார்த்தீங்கன்னாலே தெரியும். நல்ல பெண்டிங் குவாலிட்டியில் இருக்கும். நல்ல பேரை. இது வேணுன்ற நண்பர்கள் கீழே கொடுக்கப்பட்ட ஒரு நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம லோ ப்ரைஸில் இருக்கும்போது லோ ப்ரைஸில் வீடியோ போடுவோம். கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த ரேட்டு தான் அப்படிங்கும்போது அந்த ரேட்டுக்கு உண்டான புறாக்களை அந்த ரேட்டில் தான் நம்ம சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஓவர் அடியில் மேல் நல்லா பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ கையில் அவங்க இது பண்ணும் போதே அந்த மேல் வந்து என்ன இதில் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இந்த மேல் சிங்கிள் மேலோடைய ரேட்டு 1000 ரூபா வரும். இதெல்லாம் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஓவர் அடி மேலு. இந்த ஓவர் அடி மேலுன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ரேட்டு வந்து 1000 ரூபா வரும். சிங்கிள் பீஸோட ரேட்டு 1000 ரூபா வரும். நீங்கள் ஜோடி 1000 ரூபான்னு நினைக்கக்கூடாது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 1000 ரூபா வரும். நிறைய நண்பர்கள் பழைய வீடியோவை கேட்டு பார்த்துட்டு தயவு செஞ்சு கேட்காதீங்க. அந்த ரேட்டில் புறாக்கள் வந்து கிடைக்காது. புறாக்களுடைய ரேட்டுடைய மார்க்கெட் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு, ஏறிக்கிட்டே இருக்கனால அதோடைய ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டர்பி டவுல். டர்பி டவுல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கல்லி 5 கல்லி இருக்கும். இதுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வரும். சிங்கிள் பீஸோடைய ரேட்டு 1000 ரூபா வரும். இது எல்லாமே இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் இருக்குது. திருச்சியிலேருந்து டிரான்ஸ்போர்ட் வந்து எல்லா ஊருக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம நண்பர்கள்ட்ட தான் இருக்குது. வேணுன்ற நண்பர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஹோமரு, நல்ல லைனேஜ் உள்ள ஹோமரு. இந்த ஹோமருடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ஹோமருடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மேலுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வரும் சிங்கிள் பீஸுக்கு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.